Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. கடந்த சில வருடங்களாக, அதாவது கிட்டத்தட்ட நாலு வருடங்களாக தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது பயங்கரமாக அதிகரித்து கொண்டு செல்வதை நம்ம கண்ணால் பார்க்குறோம். ஒரு கிராம் தங்கத்தை கூட வாங்க முடியாத நிலைமையில நம்ம இப்போ இருக்கோம்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து கொண்டே போய்கிட்டே இருக்குது. வாங்க முடியாத நிலைமை கூட ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி மத்திய பட்ஜெட்டில் தங்கத்திற்கான வரி விதிப்பு குறைச்சிருக்கிறனால இரண்டு நாட்களாக பார்த்திங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பயங்கரமாக குறைஞ்சிச்சுன்னே சொல்லலாங்க. அந்த வகையில் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. Twenty four carat gold price ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி எண்பது. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி முப்பது, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் எழுபது பைசா. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கத்தோட அப்டேட் வந்து